Audio Jungle.
Mayiladuthurai மாவட்டத்திற்கு சட்டவிரோதமாக காரைக்கால் பகுதியிலிருந்து இருசக்கர வாகனத்தில் பாண்டிச்சேரி சாராயம் கடத்தி வந்த இருவர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளனர். கடத்தலுக்கு பயன்படுத்திய வாகனமும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. மயிலாடுதுறை மாவட்டத்தில் சட்டவிரோதமாக மதுபான கடத்தல் மற்றும் விற்பனையை தடுக்கும் பொருட்டு மாவட்டம் முழுவதும் காவல்துறை சார்பில் தீவிர மதுவேட்டை நடத்தப்பட்டு வருகிறது. அந்த வகையில் பெரம்பூர் காவல் சரகம் கிளியனூர் அருகே காவல்துறையினர் வாகன தணிக்கையில் ஈடுபட்டிருந்த போது அரும்பாக்கம் குணசேகரன் மகன் அருண், கழனிவாசல் பகுதியைச் சேர்ந்த முனுசாமி மகன் கல்யாணகுமார் ஆகிய இருவரும் காரைக்கால் பகுதியிலிருந்து இருசக்கர வாகனத்தில் பாண்டிச்சேரி மதுபாட்டில்களை கடத்தி வந்துள்ளனர். அவர்களிடமிருந்து நூற்று எண்பது மில்லி அளவுள்ள பாண்டிச்சேரி சாராயம் உள்ளடங்கிய நானூற்று ஐம்பது எண்ணிக்கையிலான பாட்டில்கள் கைப்பற்றப்பட்டு இருவரும் கைது செய்யப்பட்டு நீதிமன்ற காவலுக்கு உட்படுத்தப்பட்டுள்ளனர். மேலும் மது கடத்தலுக்கு பயன்படுத்திய சுமார் முப்பதாயிரம் ரூபாய் மதிப்புள்ள இருசக்கர வாகனம் கைப்பற்றப்பட்டு பொது ஏலம் விடுவதற்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. மேலும் சட்டவிரோதமாக மதுவிலக்கு குற்ற செயல்களில் ஈடுபடும் நபர்களின் செயல்பாடுகள் தீவிரமாக கண்காணிக்கப்பட்டு வருவதாகவும் மதுவிலக்கு குற்றங்களில் ஈடுபடுவோர் மீது சட்டப்பூர்வ நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ஸ்டாலின் கடுமையாக எச்சரிக்கை விடுத்துள்ளார். சேலம் பொதுமக்கள் மதுவிலக்கு குற்றம் சம்பந்தமாக புகார் தெரிவிக்க இலவச உதவி எண் ஒன்று பூஜ்ஜியம் ஐந்து எட்டு ஒன்று மற்றும் எட்டு எட்டு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஒன்பது பூஜ்ஜியம் மூன்று எட்டு பூஜ்ஜியம் எண்ணிற்கும் தெரிவிக்குமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறது. ரகசியம் பாதுகாக்கப்படும் எனவும் மாவட்ட காவல்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.